நாம் ரட்சிக்கப்படும்படிக்கு வானத்தில் கீழெங்கும் மனுஷருக்குள்ளே அவருடைய நாமமேயல்லாமல் வேறொரு நாமம் கட்டளையிடப்படவும் இல்லை என்றான்.
பாருங்க, அவராலே அன்றி வேறொருவராலும் ரட்சிப்பு இல்லை. அல்லேலூயா.
அல்லேலூயா.
அப்ப அவராலே அன்றினா அவர் எல்லாமே இந்த பூமியில யாரும் ரட்சிப்புன்றதை கொடுக்க முடியாது. ரட்சிப்புனா என்னங்க? கேசவனுங்கெல்லாம் சொல்லி கொடுக்கணும். ரட்சிப்புனா விடுதலை. என்னங்க?
விடுதலை.
ரட்சிப்புனா விடுதலை. நம்ம எங்கெல்லாம் பாவம் செய்து வாழ்ந்தோமோ அங்கெல்லாம் நம்ம என்ன செய்யறோம்னா பாவ கயிறுகளால் கட்டப்பட்டிருக்கிறோம்.
என் தம்பி.
தேவனுடைய வார்த்தைக்கு கீழ்ப்படியாததே ஒரு பாவம் தான். அப்பா அம்மா பேச்சு கீழ்ப்படியாததே ஒரு பாவம் தான். ஒரு டீச்சர் பேச்சுக்கு கீழ்ப்படியாததே ஒரு பாவம் தான். ஒரு உண்மையான நண்பன் நம்மளுக்கு நல்லது சொல்றான்னா அவன் பேச்சு கீழ்ப்படியாது ஒரு பாவம் தான். இப்படிப்பட்ட ஒரு உணர்வுகள்லாம் எங்க இருந்து வரும்னா, தேவனுடைய வார்த்தைக்கு உண்மையை கீழ்ப்படிய ஆரம்பிச்சிட்டீங்கன்னா மற்ற எல்லா வார்த்தைக்கும் உண்மையுள்ளவர்களாக இருப்பீங்க. அல்லேலூயா.
ஐயா ஐயா.
அப்போ நீங்க அவராலே அன்றினா, தேவனோ தேவனாலே அன்றினா, தேவனுடைய வார்த்தையினாலே அன்றி எங்கேயுமே ரட்சிப்பு வராது. இப்ப தேவனுடைய வார்த்தைக்கு நீங்க கீழ்ப்படிய படிய படிய ஆட்டோமேட்டிக்கா ஆண்டவர் எங்க கொண்டு போயிடுவாரு? அநேகரை ரட்சிக்கிற இடத்துல கொண்டுட்டு போயிடுவார். அல்லேலூயா. சாலமன் பிரதர் கொஞ்சம் இப்படி வந்துருங்க. அப்போ தேவனுடைய வார்த்தை நம்மளுக்கு முக்கியம். அது அந்த கீழ்ப்படிதல், ஆண்டவர் ஆண்டவருடைய வார்த்தைக்கு கீழ்ப்படிக்கிற ஆசீர்வாதம் முக்கியம். இங்க ஒருவர் கீழ்ப்படிச்சார். எப்படி கீழ்ப்படிச்சார் பாப்போம். ரெண்டாம் அதிகாரம், அப்போஸ்தலர் ரெண்டாம் அதிகாரம் நாற்பத்தி ஓராவது வசனம் படிங்க. நாற்பத்தி ஒண்ணுல இருந்து நாற்பத்தி ஏழு வரைக்கும் படிங்க.
அவருடைய வார்த்தையை சந்தோஷமாய் ஏற்றுக்கொண்டவர்கள் ஞான ஸ்நானம் பெற்றார்கள்.
ஆமா, அவருடைய வார்த்தையை சந்தோஷமா ஏற்றுக்கொண்டவர்கள் என்ன செஞ்சாங்க?
ஞானஸ்நானம் பெற்றார்கள்.
ஞான ஸ்நானம் பெற்றார்கள். இப்ப பாருங்க, ஏசப்பா வார்த்தைய நீங்க கீழ்ப்படிஞ்சிட்டீங்க.
ஏய் அவருடா.
ஏசப்பாவுடைய வார்த்தைக்கு நீங்க கீழ்ப்படிஞ்சிட்டீங்க. ஆனா அந்த கீழ்ப்படிதல் எங்க கொண்டு போயிடுது? அநேக பேரை ஞான ஸ்நானம் எடுக்கிற இடத்துக்கு கொண்டுட்டு போகுது.
கொண்டு போ.
நீங்க அது கீழ்ப்படிஞ்சதுனால என்ன செய்வீங்க? அதன்படி வாழ்வீங்க. அல்லேலூயா.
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 இப்போ நீங்க அதன்படி வாழ்றதுனால நீங்க எப்படிங்க இப்படி சந்தோஷமா வாழ்றீங்க? உங்களுக்கு கஷ்டமே இல்லையா? நான் இந்த வார்த்தையின்படி வாழ்றேங்க, அதனால நான் என் வாழ்க்கையில சந்தோஷமா இருக்கிறேன். ஒரு வார்த்தை உங்களுக்கு சாட்சியா மாறும். அந்த சாட்சி என்ன செய்யும்? அநேக பேரை ரட்சிக்கும். அல்லேலூயா.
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 அநேக பேர் ரட்சித்து எங்க கொண்டு வந்துடும்? ஞான ஸ்நானம் எடுக்கிற அந்த பாவத்துக்கு மரித்து நீதிக்கு பிழைக்கணும் என்ற அந்த இடத்துக்கு கொண்டுட்டு வந்துடும். பாவத்தை விட்டு வழி விலகி நீதியின் பாதை பிடிச்சுக்குவாங்க. அல்லேலூயா.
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 அப்ப நீங்களும் நானும் ஃபர்ஸ்ட் தேவனுடைய வார்த்தைக்கு கீழ்ப்படிய ஆரம்பிச்சிடணும். அல்லேலூயா.
அல்லேலூயா.
சரி, நான் நாற்பத்தி ஒண்ணுல அப்படியே வருஷம் படிங்க.
அன்றைய தினம் ஏறக்குறைய மூவாயிரம் பேர் சேர்த்துக் கொள்ளப்பட்டார்கள்.
அல்லேலூயா. அன்றைய தினம் மாத்திரம் எவ்வளவு பேருங்க சேர்க்கப்பட்டாங்க?
மூவாயிரம் பேர்.
ஆமா, பேதுருன்னு ஒரு தேவ மனுஷன் ஆண்டவரை மறுதலித்தான். அதை எப்படி மறுதலித்தானா, ஆண்டவர் சொன்னாரு, ஏசப்பா சொன்னாரு, உயிரோடு இருக்கும்போது, மாம்சத்துல இருக்கும்போது சொன்னாரு, நான் இப்ப சிலுவையில அடிக்கப்பட போறேன்பா, இந்த சிலுவையில இருந்து இந்த சிலுவை மரணத்துல இருந்து ஒருவராலும் என்ன மீட்டுக் கொள்ள முடியாதுன்னு சொல்லி தன்னை சிலுவைக்கு நேரா ஒப்பு கொடுக்கிறார்.
காலை மடக்குடா,
அப்போ மாம்ச பிரகாரமான அன்பு கூறுகிறான்.
காலை மடக்கு.
யாரு? பேதுரு.
எந்திரடா,
எல்லாரும் மறுதளித்துட்டு போனால் நான் உம்மை மறுதளிக்க மாட்டேன், நான் உம்மை விட்டு பின்வாங்க மாட்டேன்னு சொல்லி.
எந்திரிச்சு அந்த காலை பிடிச்சாங்க.
அப்ப சேவல் கூவுகிறதற்கு முன்பாகவே நீ என்னை மூன்று தரம் மறுதளிப்பாய் அப்படின்னு யாரை பார்த்து சொல்லிட்டாரு? பேதுருவை பார்த்து சொல்லிட்டார். அதே மாதிரி சேவல் கூவுகிறதுக்கு முன்னே மூன்று தரம் மறுதளிச்சிட்டான். இந்த மூன்று தரம் மறுதளித்த பேதுரு மனம் உடைந்து கசந்து அழுதுகிட்டு இருக்கிறான். தேவன் வந்து உயிரோடு எழுந்து மகதலேனா மரியாளுக்கு தன்னை காட்டின பிறகு முதலாவது அந்த மனம் கசந்தவனுக்கு தான் காட்டுறார். அல்லேலூயா.
அல்லேலூயா.
அந்த மனம் கசந்து போன அந்த பேதுரு தான் அதற்கப்புறம் மாம்ச பிரகாரமா இன்னைக்கு ஜீவனை கொடுக்கிற, இன்னைக்கு ஆவியின் பிரகாரமா என் ஜீவனை கொடுப்பேன்னு சொல்லி ஒப்பு கொடுக்கிறான்.
ஆமென்.
அந்த ஒப்பு கொடுத்தது எங்க வந்ததுன்னா, தேவனுடைய வார்த்தைக்கு அன்னைக்கு கீழ்ப்படிஞ்சிருந்தான்னு வச்சுங்களேன், அவனுக்கு அன்னைக்கே வந்திருக்கும். அவன் வார்த்தை அன்னையில இருந்தே அநேகம் ஆயிரம் பேரை ரட்சித்திருக்கும். ஆனா தேவனுடைய வார்த்தைக்கு மாம்ச பிரகாரமாய் அவன் அன்பு கூர்ந்தான். அன்னைக்கு அநேக பேரை ரட்சிக்கல அவன். அன்னைக்கு அநேக பேரை ரட்சிப்புக்குள்ள நடத்தல. ஆனா ஆவியின் பிரகாரமாய் மரித்து உயிர் தெழுந்த பிறகு இயேசு வந்து பார்த்து, இங்க பாருப்பா, உனக்காக அடிக்கப்பட்டவன் அப்படின்னு அவன் செய்த குற்றத்தை அவன் சொல்லல. இவ்வளவு நாள் நீ என்கிட்ட வரல, என் பேச்ச கேட்கல, நீ இப்படி எல்லாம் நடந்து கொண்டேன்னு அவனை குற்றப்படுத்தல. அவனை நேசித்து அடுத்தடுத்த பணி அவனுக்கு கொடுத்தாரு. அதை போய் அந்த வல்லமையோடு செய்த ஆவியின் பிரகாரமா அநேக பேரை ரட்சித்தது. அல்லேலூயா.
Hallelujah.
எத்தனை பேரா? ஃபர்ஸ்ட் பிரசங்கத்திலேயே மூவாயிரம் பேரை. அல்லேலூயா.
Hallelujah.
மூவாயிரம் பேரை ரட்சிக்கிற வல்லமை எங்க இருந்து வந்ததுன்னா, தேவனுடைய வார்த்தைக்கு தன்னை கீழ்ப்படிந்து ஒப்பு கொடுத்தான். அல்லேலூயா.
Hallelujah.
என் ஆடுகளை, என் ஆட்டு குட்டிகளை மேய்ப்பாயாகன்னு சொன்னார். ஃபர்ஸ்ட் என் மேல அன்பா இருக்கிறாயாப்பா அப்படின்னு பேதுருவை பார்த்து கேக்குறாரு. ஆமா ஆண்டவரே அன்பா இருக்கிறேன்னு சொல்றா. என் ஆட்டுக்குட்டிகளை மேய்ப்பான்றார்.
கையில கழுத்துல போயிரு. கைய கம்மி, கைய கம்மி,
திருப்பி கேக்குறாரு, என் மேல அன்பா இருக்கிறாயா பேதுருன்னு கேக்குறாரு. ஆமா ஆண்டவரே உங்க மேல அன்பா இருக்கிறத நீர் அறிவீர்னு சொல்றான்.
கைய காமி. இந்த கையில.
என் ஆடுகளை மேய்ப்பாயாகன்னு சொல்றாரு. மூன்றாவது வார்த்தையும் கேக்குறாரு, அன்பா இருக்கிறாயாப்பான்னு. போய் மனம் கசந்து அழுது, நான் அன்பா இருக்கிறதெல்லாம் நீர் அறிவீர் ஐயா அப்படின்னு சொல்லி மூன்று முறை மறுதளிச்சான்ல, அந்த மூன்று முறையும் கேக்குற, என் மேல உண்மையா அன்பா இருக்கிறாயப்பா, என் ஆடுகளையே மேய்ப்பாயாக.
ஆமென்.
அவன் தான் இந்த சபைக்கு, இந்த பூமியில இருக்கிற எல்லா சபைக்கும் முதல் தலைவனே. அந்த மனம் கசந்து அழுது தன்னுடைய வா தேவனுடைய வார்த்தைக்கு கீழ்ப்படிந்தான் பாத்தீங்களா? அந்த கீழ்ப்படிந்த பேதுரு தான் இன்னைக்கு அநேகம் ஆயிரம் சபைகள் இந்த பூமியில இருக்குதுன்னா அத்தனை சபைகளுக்கும் முதல் தலைவன் பேதுருவை தான் வைத்தார். அல்லேலூயா.
Hallelujah.
எவ்வளவு பெரிய ஆவிக்குரியவங்களா இருந்தாலும் அவனுக்கு அடுத்தவதா தான் வைத்தார்.
அவன் மனம் கசந்து அழுது தன்னுடைய தேவனுடைய வார்த்தைகளுக்கு நேராய் ஆட்டுக்குட்டிகளையும் ஆடுகளையும் இன்னும் ஆடுகளையும் மேய்க்கிற இடத்துக்கு தன்னை விட்டு கொடுத்தான் பாருங்க. அந்த விட்டு கொடுத்ததுனால வந்த விளைவுதான் அநேகம் ஆயிரங்களை, அநேக கோடிகளை, அநேக கோடி சபைகளுக்கு இன்னைக்கு தலைவனாய் நிற்க வைத்த அந்த வார்த்தை கீழ்ப்படிதல் வார்த்தை தான். அல்லேலூயா.